கன்னி ராசியில் பிறந்த அனைவருக்கும் வணக்கம். அதாவது ஒரு திருமண காலத்தில் ஜாதகத்தை எடுத்துக்கிட்டு நம்ம வந்து எந்த திசையில் நமக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணை வரும், தன் பையனுக்கோ பொண்ணுக்கோ நம்ம அந்த திருமண காலம் வரும்போது நம்ம எடுத்துக்கிட்டு போவோம். அந்தந்த ஜாதகத்திலேயே நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறது? பொதுவாக கன்னியா லக்கணம் இல்லை கன்னியா ராசி. இப்போ லக்கணப்படி தசாபுத்தி பலன்கள் நடக்கும். ராசிப்படி என்ன தசை பிறக்கிறார் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். பொதுவாக அந்த கன்னியில் பிறந்தவங்க கன்னியா லக்கணமாக இருக்கட்டும், கன்னியா ராசியாக இருக்கட்டும், லக்கணப்படி திசைகள் தெரியும். ராசிப்படி எந்த தசையில் பிறந்திருக்கிறார்கள், என்ன தசை வர போகிறது தெரியும். தசாபுத்தியில் நடக்கும் சம்பவங்கள் லக்கணப்படி நடக்கும். லக்கணப்படி எந்த பாவகத்தில் இருக்கோ அந்த பாவத்தின் வழியாக அந்த கிரகங்கள் எந்த ஆதிபத்தியத்துக்குரியோ அதை பற்றி நடக்கும். சரி, நம்ம ஒரு திருமண காலத்தில் எந்த திசையில் நமக்கு வாழ்க்கை துணை வரும், ஒரு குடும்பத்துக்கு வரக்கூடியவங்க புதிய நபர்களை எப்போ இணைவார்கள் அப்படிங்கிறத நாம் தெரிஞ்சுக்குவோம். அதாவது கன்னியா லக்கணத்தில் பிறந்தவங்க உத்திரம் ரெண்டு மூன்று நான்கு சூரியனுடைய நட்சத்திரம், அஸ்த நட்சத்திரம் சந்திரனுடைய நட்சத்திரம், நான்கு பாதங்களும் அங்கே இருக்கும். அடுத்து செவ்வாயினுடைய நட்சத்திரம் சித்திரை நட்சத்திரம் ஒன்று ரெண்டு பாதங்கள். மொத்தம் இந்த ஒம்பது நட்சத்திர பாதங்களும் அடங்கியது தான் அந்த கன்னி. கன்னியில் ராசி லக்கணம் ரெண்டு இருக்குன்னு வச்சுங்க. தசா தசை அதாவது சந்திரன் அங்கேயே நிற்கட்டும், லக்கணம் கன்னியா லக்கணமாகவே இருந்தால் கன்னியா லக்கணம் அப்படின்னு வச்சுக்கோங்க. அதாவது டோட்டலாக ஒரு பாவகம் ஒரு முப்பது டிகிரியை உள்ளடக்கியது. ஒம்பது நட்சத்திர பாதங்களும் அங்கே இருக்கும். சூரியனுடைய மூன்று நட்சத்திரம் உத்தர நட்சத்திரம், சந்திரனுடைய அஸ்த நட்சத்திரம் நான்கு பாதம், செவ்வாயினுடைய முதல் இரண்டு பாதங்கள் அங்கே நிற்கும். அப்போது இந்த கன்னி குறிக்கக்கூடிய திசை வந்து தெற்கு திசை. இந்த கன்னி ராசி அந்த லக்கணம் நிற்கக்கூடிய கன்னியா கன்னியா கன்னியில் நிற்கக்கூடிய லக்கணம் தெற்கு திசையை பிறந்திருக்கிறார். பிறந்தது ஒரு இடத்துல இருக்கிறான், வளர்ந்தது ஒரு இடத்துல இருக்கிறான், வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறது இன்னொரு இடத்துல இருக்கலாம். ஆனால் திருமண காலத்தில் நாம் பார்க்கும் பொழுது எந்த இடத்தில் பிறந்தார் என்பதை வைத்து தான் ஜாதகம் கணிக்கப்பட்டிருக்கும். அப்போது கன்னியா லக்கணம் குறிக்கிறது தெற்கு திசையை நோக்கி குறிக்கும். அப்போது அதுக்கு ஆப்போசிட் கலசரஸ்தானம் திருமணம் நடக்க நடக்கக்கூடிய வரக்கூடிய வாழ்க்கை துணையை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டிய பாவகம் வந்து ஏழாம் பாவகம்.
மீனம். அப்போது அந்த மீனம் குறிக்கக்கூடியது வடக்கு திசையை நோக்கி குறிக்கும். தெற்கு திசையில் பிறந்திருக்கார். ஆப்போசிட் ஏழாம் பாவகத்தில் வரக்கூடிய வாழ்க்கை துணையை தெற்கு பக்கத்தை பார்த்து தெரிஞ்சுக்க வேண்டியதுதான். ஏழாம் பாவகம் அங்கே தான். சரி, அப்போது எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி தெற்கையே வந்து தெ தென் திசையிலிருந்தே வாழ்க்கை துணை வருமா அப்படின்னா அப்படின்னு இல்லை. இருக்கிற ஒம்பது பாதத்தில் ஒரு ஒரு நட்சத்திர பாதமும் மூணு டிகிரி இருபது பாகையை இருபது கலையை உள்ளடக்கி இருக்கும். அதுதான் ஒரு நட்சத்திர பாதம் மூணு டிகிரி இருபது கலை. அப்போ மூணு பாதம் சேர்ந்தது பத்து டிகிரி. அப்போ பாவத் பாவத்தின்படி நம்ம எடுத்தோம்னா கும்பம் வந்து கும்பராசி, அதில் அந்த புதுசாக ஒரு பாவகம் உருவாகும். அதான் பாவத் பாவகங்கிறது. அப்படிங்கிற நிலையில் இந்த முதல் மூன்று பாதத்தில் லக்கணம் நிற்க பிறந்தவர்கள், அதாவது உத்திரம் ரெண்டு மூன்று நான்கு, இந்த மூன்று நட்சத்திர பாதமும் முதல் பத்து டிகிரியை உள்ளடக்கி இருக்கும். இந்த மூன்று நட்சத்திரத்திலையும் லக்கணம் நின்று பிறந்தவர்கள் வடமேற்கு திசை, அதாவது பிறந்த லக்கணம் கன்னி, கன்னி தெற்கு திசையை குறிக்கும். அதுக்கு அப்படியே ஏழாம் பாவகம் வடக்கு தெற்கு திசையை குறிக்கும். ரைட்டுங்களா? அதாவது கன்னி தெற்கு திசையை குறிச்சதுன்னா மீனம் வந்து வடக்கு திசையை குறிக்கும். அப்போது இந்த பாவத்தின் பாவத்தின்படி கும்பராசி சேர்றதுனால அவங்களுக்கு அந்த மூன்று நட்சத்திர பாதத்திலையும் லக்கணம் இங்கே பிறந்தவங்களுக்கு வடமேற்கு திசை. ஏன்னா கும்பம் மேற்கு திசையை குறிக்கும், மீனம் வடக்கு திசையை குறிக்கும். அப்போ இரண்டுக்கும் சம்பந்தப்பட்ட வடமேற்கு திசையிலிருந்து வாழ்க்கை துணை வரும் அப்படின்னு தெளிவாக முடிவு பண்ணிக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா அந்த லக்கணத்தினுடைய மையப்பகுதி, அந்த கன்னி ராசியினுடைய மையப்பகுதியில் லக்கணம் நிற்க பிறந்தவர்கள், அதாவது அஸ்தம் ஒன்று ரெண்டு மூன்று பாதங்கள், இந்த மூன்று பாதமும் அந்த லக்கண அந்த ராசியினுடைய மையத்தில் லக்கணம் நிற்கும். இந்த மூன்று நட்சத்திர பாதத்தின் லக்கணம் நிற்க பிறந்தவர்கள் ஸ்ட்ரெயிட்டாக வந்து நமக்கு வந்து வடக்க தான் வாழ்க்கை துணை வருது அப்படின்னு முடிவு பண்ணிக்கலாம். வேறு எங்கேயும் நம்ம பார்க்க வேண்டியதில்லை, அலைய வேண்டியதில்லை. அதுதான் லக்கணத்தினுடைய மையப்பகுதி. அப்படிங்கும்போது இந்த மூன்று நட்சத்திர பாதத்துலையும் பிறந்தவங்க நேராக நமக்கு வந்து வடக்கு திசையிலிருந்து தான் வாழ்க்கை துணை வரப்போகிறாங்க அப்படிங்கிறது அந்த திருமண காலம் வரும் பொழுது கோச்சாரத்தில் குரு ஏழாம் இடத்தை பார்க்கும் பொழுதோ இல்லை இடையில ந சுக்கிரனுடைய நட்சத்திர பாதம் இந்த மாதிரி வரும் பொழுது அந்த க திருமண நேரம் வரும் பொழுது உங்களுக்கு வந்து அந்த திசை வந்து பார்க்குறது எங்கேயும் அலையாமல் நேராக அந்த மூன்று நட்சத்திர பாதத்துலையும் பிறந்தவங்க வடக்கு திசையில் வருதுன்னு முடிவு பண்ணிக்கலாம். கன்னியா லக்கணத்தினுடைய கன்னியா ராசியில் கடைசி மூன்று பாதங்கள், அதாவது சந்திரனுடைய அஸ்த நட்சத்திரத்தினுடைய நான்காம் பாதம், சித்திரை நட்சத்திரத்தினுடைய முதல் இரண்டு பாதங்கள், இந்த மூன்று பாதத்திலையும் லக்கணம் நிற்க பிறந்தவர்கள் வடகிழக்கு திசை. எப்படி வடகிழக்கு திசை? அதாவது பாவத் பாவகத்தின்படி எடுத்தோம்னா வடக்கே குறிக்கக்கூடிய மீனமும் கிழக்கே குறிக்கக்கூடிய மேசமும் உருவாகும். அப்போ இந்த லக்கணத்தினுடைய மைய புள்ளி தான் நமக்கு கணக்கு. இந்த பக்கம் பதினஞ்சு டிகிரி, இந்த பக்கம் பதினஞ்சு டிகிரி நம்ம எடுக்கும்போது அந்த ஏழாம் பாவத்துக்கும் அந்த பதினஞ்சு பதினஞ்சு டிகிரி லக்கணத்தினுடைய புள்ளி பார்வை விழும். அதிலிருந்து பதினஞ்சு பதினஞ்சு எடுத்தோம்னா ஒரு பாவகம் உருவாகும். அதுதான் பாவகத்தின் பாவ பாவத் பாவகங்கிறது. அப்போது மீனமும் மேசமும் இணையிறதுனால மேசம் கிழக்கே குறிக்கும், மீனம் வடக்கே குறிக்கும். அப்போ வட கிழக்கு திசை. இந்த கடைசி கன்னியா லக்கணத்தில் கடைசி மூன்று பாகத்தில் லக்கணம் நிற்க பிறந்தவர்கள் வடகிழக்கு திசையிலிருந்து நமக்கு வந்து வாழ்க்கை துணை வரப்போகுது அப்படின்னு நம்ம முடிவு பண்ணிக்கலாம். அதே கன்னியா ராசியாக இருந்தால் சூரியனுடைய நட்சத்திரத்தில் இருந்தால் சூரிய திசையும், சந்திரனோட நட்சத்திரத்தில் பிறந்திருந்தால் சந்திர திசையும், செவ்வாயினுடைய சித்திரத்தில் பிறந்த செவ்வாய் திசையும் பிறப்பு ஜாதகத்தில் அமையும். அதிலிருந்து தான் வாழ்க்கை வந்து தசா வந்து நடக்கும். என்ன தசையில் என்ன தசை நடக்குதுங்கிறது, சம்பவங்கள், தசா புத்திகள் இதெல்லாம் லக்கணப்படி நடக்கும். சரி, அப்போ இதெல்லாம் எப்போ நடக்கும்? ஏழாம் பாவத்தில் இந்த மூணு திசையை தவிர வேறு எந்த திசையும் கன்னியா லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு வாழ்க்கை துணை அமைய போகிறதில்ல. வடக்கு திசை, வடமேற்கு திசை, வடகிழக்கு திசை. அது எப்படி எந்தெந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அமையிறங்கிறத சொல்லியாச்சு. எப்போ அமையும்? சுக் அதாவது சுக்கிரன் சம்பந்தப்பட்ட தசாபுத்திகள். பொதுவாக திருமணம்னாவே எந்த தசா நடந்தாலும் சுக்கிரனுடைய தசாபுத்திகள் வரும்போது அது எந் எந்த மாதிரி நடக்குது அப்படிங்கிறது கிரக இணைவுகளை பொறுத்தது. பொதுவாக ஒரு திருமணம் நடக்கணும் அப்படின்னாவே சுக்கிரன் சம்மந்தப்படணும். பெண்களுக்கு சம்மந்தப்பட்ட கிரகம், போகத்துக்கு சம்மந்தப்பட்ட கிரகம். அதனால் வந்து சுக்கிர தசாபுத்திகள், சுக்கிரனுடன் இணைந்த பார்த்த கிரகத்தின் தசாபுத்திகள், சுக்கிரனின் சாரம் பெற்ற தசாபுத்திகள், சுக்கிரனின் வீடுகளில் இருக்கும் தசாபுத்திகள், இந்த மாதிரி தசாபுத்திகள் வரும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு உங்களுக்கே தெரியாதே அந்த திருமணம் பார்க்கலாங்கிற திருமணத்துக்கு வா வாழ்க்கை துணையை வீட்டுக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணையை பார்க்குறதுக்கு நம்ம நினப்பு நம்ம எடுத்து நம்ம இந்த மாதிரி செய்ய போகிறோம் அப்படின்னு நினைக்கும் பொழுதே உங்களுக்கு அந்த ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக சுக்கிரன் வந்து தசையோ புத்தியோ அங்கே வந்து ஆரம்பிச்சிருக்கும். நீங்கள் பார்க்கும்போதே தெரியும் சுக்கிரனுடைய தசா புத்திகளோ சுக்கிரன் இணைவு பெற்ற கிரகம் தசா புத்திகளோ இல்லாமல் திருமணத்துக்கு வாய்ப்பு இருக்காது. ஒன்று சுக்கிரன் வீடுகளில் இருக்கும் கிரகம் சுக்கிரன், சுக்கிரனுடன் இணைந்த பார்த்த சாரம் பெற்ற கிரகங்களில் தசா புத்திகளில் தான் திருமணம் நடக்கும். அதுக்குண்டான டைம் வரும்போது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். தெரிய ஆரம்பிக்கும் போது நம்ம எங்கேயும் அலையக்கூடாது. நம்ம ஜாதகத்தில் எந்த திசையில் வந்து நமக்கு வாழ்க்கை துணை அமையுங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டாவே நம்ம வந்து இந்த விஷயத்தை வந்து நம்ம வந்து பெருசாக எடுத்துக்க தேவையில்லை. ஜாதகத்தை வேணுமா நிறைய பார்க்கலாம், இது ஒத்து வருதா அது ஒத்து வருதா அப்படின்னு ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு அது தெரியும். ஜாதகத்தை போது இந்த திசையில் தான் வரப்போனால் அந்த திசையில் இருக்கிற ஜாதகத்தை நம்ம பார்த்து நம்ம வந்து அதுக்குண்டான ஏற்பாட்டை பண்ணி திருமணத்தை நடத்தக்கூடிய வழியை நம்ம பார்த்துக்கலாம். பெருசாக வந்து யாரையும் நம்ம இந்த திசையை வந்து எப்படி பண்ணுறது, எப்படி நம்ம தெரிஞ்சுக்கிறதுங்கிறது அவங்கவுங்க ஜாதகத்தை பார்த்தே தெரிஞ்சு நீங்கள் வேறு ஒரு மனக்குழப்பம் இல்லாமல் ஸ்ட்ரைட்டாக செய்யக்கூடிய அளவில் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். Thanks for வாட்சிங்.